நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் நாமகிரிப்பேட்டை பேரூர் தண்ணீர் பந்தல்காடு நான்காவது வார்டில் mgr காலனி திமுக கிளை செயலாளர் முருகேசன் தலைமையில் இளைஞர் மற்றும் மகளிர் அணி சார்ந்த அறுபது பேர் அதிமுகவிலிருந்து விலகி மாவட்ட கழக செயலாளர், மாநிலங்களவை உறுப்பினர், நாமக்கல் மாவட்ட கூட்டுறவு வங்கி தலைவர் திரு K R N Rajeshkumar M P அவர்களின் முன்னிலையில் திமுக கழகத்தில் இணைந்து கொண்டனர். நிகழ்வை பேரூர் கழக பொருளாளர் செயலாளர் திரு அன்பழகன் அவர்கள் ஏற்பாட்டில் இளைஞரணி அமைப்பாளர் எம் சுரேஷ், மாவட்ட பிரதிநிதி மோகனசுந்தரம், சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி சமூக வலைதள ஒருங்கிணைப்பாளர் தாமரை கண்ணன் மற்றும் இளைஞர் அணி பழனிவேல், முருகதாஸ், மணிகண்டன், லோகு, லட்சுமி, மணிக்குமார், சந்தோஷ், முருகன், பாலு மற்றும் மற்றும் திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.